50 வருடங்களாக திருமணமே நடக்காத கிராமத்தை பற்றி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ 50 வருடங்களாக இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு ஒரு திருமணம் கூட அந்த கிராமத்துல நடக்கல. ஸோ 50 வருடங்களாக திருமணமே நடக்காம இருக்கக்கூடிய அந்த கிராமத்தை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்க சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்பு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஏன் 50 ஆண்டுகளாக அந்த கிராமத்துல திருமணமே நடக்கல, எதுக்காக நடக்கல, என்ன விஷயம், என்ன காரணம் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்தியா அப்படின்னு சொல்ல போனா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு, வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழக்கூடிய நாடு சொல்லலாம். எல்லா மதத்தினரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொன்னா அது இந்தியாவில மாற்றுக்கிறதே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய இந்தியாவில பாத்தீங்கன்னா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு ஒரு கிராமத்துல மட்டும் பாத்தீங்கன்னா 50 ஆண்டுகளாக ஒரே ஒரு திருமணம் கூட நடக்காம இருந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஆண்களோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா அதிகப்படியா ஆகிட்டே இருக்கு. யாருக்குமே வந்து கல்யாணமே நடக்கல. ஏன் வந்து கல்யாணம் நடக்கல அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அந்த கிராமம் எங்க இருக்கு அப்படின்ற தகவல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பர்வான் காலா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமம் தான். அதாவது பாத்தீங்கன்னா பீகார் மாநிலத்துல தகாசில் அவுதேராவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான கிராமமாக இந்த கிராமம். செயின்பூர் சட்டமன்ற தொகுதியும் சரஸ்ராம் லோக்சபா தொகுதிக்கு கீழே தான் இந்த கிராமம் இருக்கு. இந்த பர்வான் காலா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமம் இருக்கு. நம்ம இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா கதவுகளே இல்லாத கிராமங்கள் இருக்கு, பாம்புகள் அதிகமா இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கு. இது மாதிரி நிறைய வித்தியாசமான கிராமங்கள் வந்து நம்ம இந்தியாவில அதிகப்படியா இருக்கு. ஆனாலும் ஒரே ஒரு திருமணம் கூட நடக்காத ஒரு கிராமம் இருக்குன்னு சொன்னா, அதாவது சுதந்திரம் அடைந்த பிறகு 50 ஆண்டுகளாக திருமணமே நடக்கலைங்க. அந்த ஒரு கிராமத்துல ஒரே ஒரு ஆளு கூட, ஒரே ஒரு ஜென்ஸு கூட திருமணம் நடக்கலன்னு சொன்னா எல்லாரும் வயசானவங்களா மாறிட்டு இருப்பாங்க. ஸோ பிறக்கிற பசங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்காது, இருக்கிறவங்களுக்கும் அங்க மேரேஜ் ஆயிருக்காது. 50 ஆண்டுகளாக திருமணம் நடக்காம இருந்திருக்கு. ஏன், எதுக்கு அப்படின்றத விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். ஸோ மத்திய அரசோட கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு 244 ஃபேமிலி வந்து அது 244 குடும்பம் வந்து அங்க இருந்திருக்காங்க. மொத்தமா இதுல மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 1387, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1500 பேருக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட ஒரு சின்ன கிராமமாக தான் இந்த பர்வான் காலா கிராமம் இருக்கு. அங்க 743 ஆண்களும் 644 பெண்களும் வந்து இருக்காங்கன்னு சொல்லி பதிவேடு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அப்போ அதாவது அந்த 50 ஆண்டு கால நிறைவு பகுதியில் எடுத்த கணக்கெடுப்பு பிரகாரம் இவ்வளவு பேர் இருந்திருக்காங்க. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பீகார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே இந்த பீகார் மாநிலத்துல அதிகப்படியா ஆண்கள் வந்து திருமணமாகாத ஆண்கள் அதிகப்படியா இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னு கேட்டா இந்தியாவிலேயே அது பீகார் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதுலயும் குறிப்பா இந்த பர்வான் காலா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாநிலம் தான், இந்த நகரம் தான், சாரி நகரம் சொல்லிட்டு இந்த சின்ன கிராமம் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆண்கள் திருமணமே ஆகாம இருக்கக்கூடிய ஒரு கிராமமா பார்க்கப்படுகின்றது. அதிகப்படியான இந்தியா லெவல்ல பார்க்கும்போது திருமணமாகாத ஆண்கள் அதிகப்படியா இருக்கக்கூடிய மாநிலம் கேட்டீங்கன்னா அது பீகார். ஸோ பீகார் முதலிடத்துல வந்துடுது. இருந்தாலும் பீகார் இருக்கக்கூடிய இந்த கிராமம் முழுக்க முழுக்க திருமணமே நடக்காத ஆண்கள் இருக்கக்கூடிய கிராமம் பார்க்கப்படும் இந்த பர்வான் காலா அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமம். ஏன் வந்து இங்க கல்யாணம் நடக்கல, ஒரு கல்யாணம் கூட ஏன் நடக்கலன்னு கேட்டீங்கன்னா இந்த கிராமம் இருக்கக்கூடியது ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்கு நடுவில் இந்த கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துக்கு போக்குவரத்துக்காக, அதாவது கிராமத்துக்கு போறதுக்கும் கிராமத்துக்கு வெளியே வருவதற்கும் ஒரு சரியான பாதை வந்து கிடையாது. இது முக்கியமான விஷயம். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கரண்ட், எலக்ட்ரிக்கல் சிட்டி வசதி கிடையாது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நீர், அதாவது தண்ணி குடிக்கிற வசதி அங்க கிடையாது. அதாவது நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி குழாவோ அது மாதிரி விஷயம் அது மாதிரிலாம் இல்லை, டேப்லாம் எதுவும் இல்லாததுனால தண்ணி வந்து இவங்க ரொம்ப தூரமா சென்று தான் தண்ணி எடுத்துக்கணும். ஸோ கரண்ட் இவங்களுக்கு சுத்தமா கிடையாது, பாதை சுத்தமா கிடையாது. இது எதுவுமே இல்லாததுனால இந்த பருவான் காலால இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வெளியில இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து எந்த ஒரு பெண்களையும் கட்டி கொடுக்கவோ, நம்ம பெண்ணை கட்டி கொடுத்தா நம்ம பெண்ணை அங்க போய் சிரமப்படணும், கஷ்டப்படணும், ஒரு ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு கிராமம் தான் பர்வான் காலா கிராமம். எவ்வளவு அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்ட பிறகும் இந்த 50 ஆண்டு காலம் நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகும் ஏன் வந்து அவங்களுக்கு சாலை அமைச்சு தரல அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, அவங்க இருக்கக்கூடிய ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா வனப்பகுதியா இருக்கிறதுனால அங்க எந்த ஒரு கட்டுமானமும் சாலையும் எதுவும் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டே ஆர்டர் போட்டிருக்காங்க. அதனால யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியா வந்து சரணாலயம், ஒரு பெரிய சரணாலயம் இருக்கிறதுனால சரணாலயத்துக்காக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே இந்த கிராமத்துக்கு எந்த ஒரு வசதியும் செஞ்சு தரப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே இப்படி போட்டதுனால யாருமே முன் வரல, எந்த அரசியல்வாதிகளும் முன் வரல. ஆனாலும் கடைசியா 50 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய, அதாவது நம்ம சொன்ன அந்த மக்கள் தொகையில 1300 1500க்கும் குறைவான மக்கள் தொகை இருந்தாங்க. அதுல 130க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து இருந்தாங்க. அந்த 130க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி அவங்களாவே தானாகவே அந்த கையில அவங்களே ஆயுதத்தை எடுத்து அவங்களே வந்து அந்த இருக்கக்கூடிய மலைகளை பாறைகள்லாம் செதுக்கி எவ்வளவு எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணி அவங்களே பாத்தீங்கன்னா ஒரு 5 ஆண்டு போராட்டத்துக்கு பிறகு ஒரு பெரிய பாதையை வந்து பாத்தீங்கன்னா மற்ற கிராமத்தோடு இணைக்க அளவுல ஒரு பாதையை வந்து உருவாக்கிட்டாங்க. ஸோ அந்த பாதையை உருவாக்குனதுக்கு பிறகுதான் 50 ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு பர்வான் காலாவில் முதல் திருமணம் நடந்தது. ஸோ பர்வான் காலால அமைச்ச இந்த ரோடு மூலியமா பாத்தீங்கன்னா ஒரு டிராக்டரோ இல்ல ஒரு வண்டியோ ஏதோ ஒரு மாட்டு வண்டியோ ஏதோ ஒன்று போற அளவுக்கு ஒரு வழியை வந்து உருவாக்குறதுனால 2017 முதல் திருமணம் பர்வான் காலாவில பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி 2017 இந்த திருமணம் வந்து நடந்ததுங்க. ஸோ 50 ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு முதல் திருமணம் நடந்ததுக்கான ஒரு பாதையை பர்வான் காலாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களே தாங்களாகவே உருவாக்கி விட்டார்கள். ஸோ இந்த பாதை அமைக்கிறதுக்கு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இரவும் பகலும் அந்த ஊர் மக்களோட சேர்ந்து இளைஞர்களும் பணியாற்றிருக்காங்க. இளைஞர்கள் தான் அதிகப்படியான பணியாற்றிருக்காங்க. ஊர் மக்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. ஸோ இந்த பாதை அமைச்சே தேர்ந்து சொல்லிட்டு இரவு பகல் பாராம ஷிஃப்ட் வைஸ் மாதிரி பகல்ல ஒரு டீம் பண்ணுவாங்க, நைட்ல ஒரு டீம் பண்ணுவாங்க, நைட்ல ஒரு வாரம் ஒரு டீம் பண்ணுவாங்க. அப்படி மாத்தி மாத்தி ரொட்டேஷன்ல பண்ணிக்கிட்டே இருந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த சாலையை வந்து கட்டமைச்சிருக்காங்க.
ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்திலேயே நம்ம சொல்லிக்கலாம், உலகத்திலேயே 50 ஆண்டுகளாக திருமணமே நடக்காத ஒரு கிராமம் இருந்துச்சுன்னு சொன்னா அது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பர்வான் காலா கிராமம் தான். இப்போதான் அந்த கிராமத்துல திருமணம் அப்படின்ற ஒரு விஷயமே நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம உலகத்திலே பர்வான் காலா போல வேற என்ன கிராமம் இருந்தா கண்டிப்பா நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று கலந்து தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.